வாழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலில் செய்தியாளர் ஹரிஸ்ரீதர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் தோப்புக்கானா பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்காதர ஈஸ்வரர் ஆலயத்தில் சிவனடியார்கள் சார்பில் 25ஆம் மாத வெள்ளி விழா காணும் முற்றோதல் நிகழ்ச்சி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. சிவ மாமணி பொன் கு. சரவணன் அவர்கள் காலையிலிருந்து சிவனடியார்களுக்கு சிறந்த முறையில் பல்வேறு விதமான பூஜைகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த முற்றோதல் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னையிலிருந்து வருகை புரிந்த சிவலோக திருமடம் சென்னை திருவாசக சித்தர் தவத்திரு வாதவூர் அடிகளார் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களை சிவ மாமணி பொன் சரவணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து தலையில் கிரீடம் வைத்து பூத்தூவி மிக சிறப்பாக வரவேற்றார்கள். ஆற்காடு காவல் நிலையம் எதிரில் உள்ள மடத்திலிருந்து அலங்காரம் செய்யப்பட்ட வாகனத்தில் சிறப்பு அழைப்பாளரை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக மேலதாளத்துடன் அழைத்து சென்று ஸ்ரீ கங்காதர ஈஸ்வரர் ஆலயத்தில் ஊர்வலம் நிறைவு பெற்று ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்து பின்னர் முற்றோதல் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. சிவனடியார்களுக்கு அனைவருக்கும் ஆசீர்வாதங்களும் செய்யப்பட்டு காலை முதல் மாலை வரை சிவன் பாடல்களை பக்தி பரவசத்துடன் பாடி சிவனடியார்களை மகிழச் செய்தார்கள். காலையில் சிற்றுண்டி மற்றும் மதியம் அன்னதானம், மாலையில் சிற்றுண்டி மற்றும் சிவனடியார்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளும் இந்த முற்றோதல் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், சிவனடியார்கள், பக்த கொடிகள் கலந்து கொண்டனர். சிவ மாமணி பொன் கு. சரவணன் அவர்கள், தொழிலதிபர் SDS Mahal உரிமையாளர் திரு பழனி ஆகியோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியிலிருந்து ஹரி ஸ்ரீதர். நன்றி.
தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஹர ஹர நம பார்வதி பதையே.